உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோரியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். கண்ணகிக்கும் கோவலனுக்கும் நடந்த திருமணத்தை பற்றியும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் சொல்லி முடித்தேன். அவ் இருவரையும் மங்கள மகளிர் மங்கள அமளியில் ஏற்றி அவர்கள் இன்பம் கொள்ளுவதற்கு வழிவகுத்தார்கள் என்பதையும் சொல்லி அமைந்தேன். இனி அடுத்தது மங்கள வாழ்த்து பாடலுக்கு அடுத்த பகுதி மனையறம் படுத்த காதை. இருவரையும் தனியாக தனி குடித்தனம் வைத்து முறையான இல்லற வாழ்க்கையை ஈடுபடுவதற்காக அவர்களை குடி அமர்த்திய விஷயம் மனையறம் படுத்த காதை. மனையறம் என்றாலும் இல்லறம் என்றாலும் ஒன்றுதான். அவர்கள் தந்தை தாயரோடு இல்லாமல் தனி குடித்தனமாக சென்று அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இல்லற கடமைகளை இயற்றி இல்லற வாழ்வில் சிறக்க வேண்டும் என்று பெருமக்கள் முடிவெடுத்து, அதிலேயும் குறிப்பாக கோவலனுடைய தாய் அந்த முடிவுக்கு வந்து அவர்களை மனையிலே இல்லறத்திலே ஈடுபடுத்துகின்ற அந்த பகுதி மனையறம் படுத்த காதை, இல்லறத்திலே ஈடுபடுத்திய கதை பகுதி. அவ்வளவுதான் இந்த பகுதி. ஆனால் அவர்கள் தனியாகச் சென்று இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு முன் அவர்களுடைய வாழ்க்கை, இன்ப வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை இந்த பகுதியிலே சொல்லுகிறார் இளங்கோவடிகள். மிக அருமையான ஒரு பகுதி. இந்த பகுதியை நாம் படித்த பிற்பாடு பின் வருகின்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் இது ஒரு முன்னோடி. இதை நாம் நினைவிலே வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். கோவலனுடைய அந்த பாத்திர படைப்பினுடைய தன்மையும் இந்த பகுதியிலிருந்து நமக்கு புரியும். ஆதலால் அதை பற்றி நாம் விரிவாக பார்த்து பின் அடுத்த பகுதிக்கு செல்லுவோம். பூம்புகார் எப்பேற்பட்ட வளமான ஒரு நகரம் என்பதை மங்கள வாழ்த்து பாடலிலேயே சொல்லிவிட்டார்.
உத்தரகுருவின் ஒப்பத் தோன்றிய நரங்க. அதே போல மிகச் செல்வமுடைய ஒரு நகரம். அந்த செல்வமுடைய நகரத்திலே போகம் துய்ப்பதற்கு, இன்பம் துய்ப்பதற்கு கேட்கவா வேண்டும்? அந்த இன்ப வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை இந்த பகுதியிலே நாம் பார்க்கலாம். உரைசால் சிறப்பின் அரைசு விழு திருவின் பரதர் மறைந்த பயங்கழு மாநகர் முழங்குகடல் ஞாலம் முழுவதும் விண்ணும் வழங்கத்தவா வளர்த்ததாகி அரும்பெரும், அதாவது இந்த உலகம் முழங்குகடல் ஞாலம் முழுவதும் வரினும், இந்த கடல் சூழ்ந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளும் ஒருங்கு சேர்ந்து எங்களுக்கு வசதி தேவை, வாழ்வு தேவை, பொருள் தேவை, போகம் தேவை என்று புகார் நகரத்துக்கு வருவார்களே. ஆனால் அத்தனை பேருக்கும் வழங்கக்கூடிய ஆற்றலுடைய செல்வத்தை இந்த புகார் நகரம் பெற்றிருக்கிறதா? அதை எப்படி சொல்றாருன்னா, செல்வம் குவிந்து கிடக்கிறதா புகார் நகரில். செல்வம் குவிந்து கிடக்கிறது. அதுலேயும் இந்த துறைமுக பகுதி தானே முக்கியம். ஏற்றுமதி இறக்குமதி இருக்கக்கூடிய பகுதி. அதிலே வந்து சேருகின்ற பிற நாடுகளிலிருந்து வந்து சேருகின்ற அந்த செல்வ பகுதிகள், செல்வ பொருள்களை எல்லாம் பார்த்தால் அந்தந்த நாட்டை பார்ப்பது போல இருக்கிறதா. அரும்பெரும் தரும் விருந்தித்தேயும் ஒருங்கு தொக்கன்ன, விருந்தில் தேயம் என்று சொன்னால் பிற தேசங்கள், புதிய தேசங்கள். அந்த புதிய தேசங்களிலிருந்து வந்து கிடக்கின்ற பொருள்களை பார்த்தோம்னா புதிய தேசம் போலயே இருக்குதான். இதை புரிந்து கொள்வதற்கு நம்ம பட்டினப்பாலைக்கு போவோம். கரிகால் பெருவளத்தானுடைய சிறப்பை பேசுவது பட்டினப்பாலை. கடியலூர் உருத்திரம் கண்ணனார் என்ற பெரும் புலவர் யாத்த சங்கப்பாடல்களிலே மிகச்சிறந்த ஒரு பாடல் பட்டினப்பாலை. அதிலே ஒரு பகுதி அந்த துறைமுகத்தில் பார்த்தீங்கன்னா, நீரின் வந்த நிமிர்வரி புறவியும், காலின் வந்த கருங்கரி மூடையும், வடமலை பிறந்த மணியும் பொன்னும், குடமலை பிறந்த ஆரமும் அகிலும், தென்கடல் முத்தும் குணகடல் துகிரும், கங்கை வாரியும் காவிரி பயனும் ஈழத்து உள அத்தனை பொருள்களும் அரியவும் பெரியவும் வந்து ஈண்டி கிடக்கும் என்று பட்டினப்பாலை பேசும். இப்ப பார்ப்போம். நீரின் வந்த நிமிர்பரி புரவி, கப்பல் வழியாக வந்த நல்ல சிறந்த குதிரைகள். அப்பொழுதும் சரி இப்பொழுதும் சரி இந்த உலகத்தில் அரேபிய குதிரைகள்னு பேசும் நம்ம அரேபிய நாடு. அந்த அரபு தேசத்திலிருந்து வருகின்ற குதிரைகளை கப்பல்களிலே கொண்டு வந்து இந்த பூம்புகார் நகரத்திலே அந்த காலத்தில் 2000 2500 ஆண்டுகளுக்கு முன் இறக்குமதி செய்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய வளம் எப்பேற்பட்ட வளமாக இருக்க வேண்டும். அந்த அரேபிய குதிரைகளை பார்த்தால் அந்த அரேபிய தேசத்தை பார்த்தது போல இருக்கிறது. காலின் வந்த கருங்கரி மூடை, கரி என்று சொன்னால் மிளகு. மலையாள தேசத்தில் அன்றியும் சரி இன்றும் சரி நமது கேரளம்தான் இந்த மிளகு உற்பத்தி பண்ணுகின்ற மாநிலம். அதை புறநானூற்றிலே சொல்லுவான், பொன்னோடு வந்து கரியோடு போயிடும். மேலை தேசங்களில் யவன தேசங்களிலிருந்து கப்பல்ல தங்கத்தை எடுத்துக்கிட்டு வருவானுங்களாம். அப்படி பொன் தங்கத்தை கொண்டு வந்து கொடுத்து விட்டு இந்த மிளகு பொதிகளை கொண்டு செல்லுவார்களா. அப்படி பொன்னோடு வந்து கரியொடு பயிரும் என்று புறநானூறு பேசும். இப்ப பாருங்க, பூம்புகார் பட்டணத்தினுடைய துறைமுகத்திலே அரப தேசத்தை பார்க்கிறோம். அங்கே கிடக்கக்கூடிய இந்த மிளகு மூட்டைகளை பார்த்தால் மலையாள தேசத்தை பார்க்கிறோம், கேரளத்தை பார்க்கிறோம். வடமலை பிறந்த மணியும் பொன்னும், வடக்கு பக்கத்திலே விந்தையமலை இமயமலை இந்த பகுதியிலே பிறந்து வருகின்ற, தோன்றி வருகின்ற, கொண்டு வரப்படுகின்ற மணி, நவமணிகள், பொன், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தேசத்தை பார்க்கிற மாதிரி இருக்கு. குடமலை பிறந்த ஆரமும் அகிலும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலே பிறக்கக்கூடிய சந்தனம் அகில், தென்கடல் முத்து, தூத்துக்குடி முத்து, குணகடல் துகிர், கிழக்கு கடலிலே கிடக்கக்கூடிய பவளம், கங்கை வாரி, கங்கை கரையிலிருந்து வருகின்ற அந்த பொருள்கள் பெரும்பாலும் கோதுமை போன்ற தானியங்கள், காவிரி பயன் ஏற்றுமதிக்காக இருக்கக்கூடிய காவிரி நாட்டிலே விளையக்கூடிய அந்த மூட்டைகள், ஈழத்து உணவும் என்று சொல்லுவார்கள். ஈழத்திலிருந்து உணவு வந்ததாக வரலாறு இல்லை. ஆதலால் ஈழத்து உழவும், ஈழ நாட்டிலே உள்ள அத்தனை பொருள்களும் கொண்டு வந்து அந்த துறைமுகப்பட்டினத்திலே கிடப்பதனாலே இப்ப நம்ம ஈழத்தையும் பார்க்கிறோம். அதாவது இன்றைக்கு சொன்னால் நமது சொல்லக்கூடிய இலங்கையை பார்க்கிறோம். இப்படியாக அரியவும் பெரியவும் ஒருங்கு இன்றி கிடைத்தற்கு அரிய பொருள்களும் பெரிய பொருள்களும் ஒன்று சேர்ந்து கிடக்கின்றான் அந்த பூம்புகார் துறைமுகப்பட்டினத்திலே. ஆதலால் அதை நம்ம இளங்கோவடிகள் என்ன சொல்றாருன்னா, இதையெல்லாம் பார்க்கின்ற காலத்தில் அந்தந்த தேசங்களை பார்ப்பது போல இருக்கிறதா. அதான் அரும் பொருள் தரும் விருந்தில் தேம் என்று சொன்னார். பேர்பட்ட செல்வம். அந்த செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் யார்? வணிகர்கள். அவர்கள் தானே கடல் வாணிகம், தரை வாணிகம். நான் ஏற்கனவே சொன்னது போல மாசாத்துவானும் மாநாயகனும் அந்த பூம்புகார் நகரத்தில் மிகப்பெரிய வணிகர்கள். இந்த சாத்து என்று சொன்னாலே தரை வழி வியாபாரம்னு அர்த்தம்.